வணக்கம். கோதண்ட தீட்சத குருராம நாமமதை தீதண்டா வாரடியேன் செப்புதற்கு மாருதியே அஞ்சனையின் மைந்தனே நற்கருணை வாருதியே நீ துணையே வா. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். ஆஞ்சநேயனே அனுமந்தையனே அபயமென்றதும் என்னை அணுகிடையனே. ஆஞ்சநேயனே அனுமந்தையனே அபயமென்றதும் என்னை அணுகிடையனே. ஆஞ்சநேயனே அனுமந்தையனே அபயமென்றதும் என்னை அணுகிடையனே. துன்பமில்லை என்று சொல்லிட ஆஞ்சநேயனே நெஞ்சில் வந்து நீயும் நில்லு ஆஞ்சநேயனே. துன்பமில்லை என்று சொல்லிட ஆஞ்சநேயனே நெஞ்சில் வந்து நீயும் நில்லு ஆஞ்சநேயனே. கர்ம வினை தீர்த்திடுவாய் ஆஞ்சநேயனே, கர்ம வினை தீர்த்திடுவாய் ஆஞ்சநேயனே. உன் காலடியில் வந்து நின்றோம் ஆஞ்சநேயனே, உன் காலடியில் வந்து நின்றோம் நாளும் ஐயனே. ஆஞ்சநேயனே அனுமந்தையனே அபயமென்றதும் என்னை அணுகிடையனே. ஆஞ்சநேயனே அனுமந்தையனே அபயமென்றதும் என்னை அணுகிடையனே. மாருதியாய் வந்தமர்ந்தான் ஆஞ்சநேயனே மனதினிலே நின்றிருந்தான் ஆஞ்சநேயனே. மாருதியாய் வந்தமர்ந்தான் ஆஞ்சநேயனே மனதினிலே நின்றிருந்தான் ஆஞ்சநேயனே. ராமதூதனாக வந்தான் ஆஞ்சநேயனே, ராமதூதனாக வந்தான் ஆஞ்சநேயனே. உன் ராஜ்யத்தில் இடமளித்தாய் ஆஞ்சநேயனே, உன் ராஜ்யத்தில் இடமளித்தாய் ஆஞ்சநேயனே. ஆஞ்சநேயனே அனுமந்தையனே அபயமென்றதும் என்னை அணுகிடையனே. ஆஞ்சநேயனே அனுமந்தையனே அபயமென்றதும் என்னை அணுகிடையனே. அபயமென்றதும் என்னை அணுகிடையனே. நன்றி.